THALAPATHIKACHERI பாடலுக்கு துபாயில் அசத்தல் நடனம், இளைஞர்களின் viralvideo. தலைவர் விஜயின் அறுபத்தி ஒன்பதாவது படம் மற்றும் கடைசி படமாக கருதப்படும் jananayagan திரைப்படமானது வரும் பொங்கலை ஒட்டி ஜனவரி ஒன்பதாம் தேதி வெளியாக உள்ளது. jananayagan படத்தை ஹெச் வினோத் இயக்குகிறார். ராக்ஸ்டார் அனிருத் இப்படத்தை இசையமைக்கிறார். அண்மையில் அனிருத் இசையில் jananayagan படத்தின் ஃபர்ஸ்ட் சிங்கிளான THALAPATHIKACHERI பாடல் வெளியாகி இருந்தது. THALAPATHIKACHERI பாடலில் தளபதியின் அசத்தல் நடன அசைவுகள் இன்று வரை மக்களை ஆட வைத்துக் கொண்டிருக்கிறது. சமூக வலைதளங்களில் எங்கு பார்த்தாலும் THALAPATHIKACHERI பாடலுக்கு தான் ரீல் செய்து அசத்தி வருகின்றனர். அந்த வரிசையில் துபாயிலும் ஆண் பெண் என இளைஞர்கள் ஒன்றாக இணைந்து THALAPATHIKACHERI பாடலுக்கு நடனமாடி அசத்தும் வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. அண்மையில் துபாயில் நடைபெற்ற மாரத்தான் போட்டியில் கலந்து கொண்ட இளைஞர்கள் சிலர் போட்டி முடிந்ததும் THALAPATHIKACHERI பாடலுக்கு நடனமாடி தெறிக்க விட்டுள்ளனர். தற்போது இந்த வீடியோவை சமூக வலைதளங்களில் பலரும் ஷேர் செய்து வருகின்றனர்.